ஏங்க உங்களுக்கு தெரியுமோ தெரியாதவங்க, இது என் சொந்த கருத்துங்க. அந்த காலத்தில் சீசர் ரோமில் வந்து கிறிஸ்துவ மதத்தில் மாறாதவங்க எல்லாரையும் மிகப்பெரிய பயங்கரமான முறைகள் வந்து அதில் அவங்க வந்து கொல்லப்பட்டார்கள். புரியுதுங்களா? மன்னா ஒரு ஒரு குருமார் ஏதாவது மன்னங்கிட்ட சொல்லிட்டா மன்னன் அதை செஞ்சே முடிப்பான். குருமார்னா யார்? பூசாரி. பூசாரி அந்த மாதிரி தான் கோயில் பூசாரி. இந்த மாதிரி ஆமாம், குரு ம- குருமார்கள் அதாவது ம- ம- மதத்தை சார்ந்த ஏதாவது சொல்லிட்டு ஆளில் போட்டு தள்ளிடுவானுங்க. ஏங்க அவ்வளோ கிறிஸ்துவ மதத்தில் நான் சேர மாட்டேன்னு சொன்னவங்களாம் கொண்டானே. அப்போ ஏங்க அந்த இயேசுநாதர் வந்து காத்துல இல்லை மனிதகுமாரனை விட்டுருங்க, அவங்க அவங்க அப்பா ஒருத்தர் இருக்கிறாருல, அவங்க அப்பா பிதா ஏங்க வந்து காப்பாற்ற? சரி அது விட்டுருங்க. யூதர்களை இவன் நம்ம ஆள் யார் அவன் ஹிட்லரு பா லட்சக்கணக்கில் கொன்னாங்க. ஏங்க யூதர்கள் சா கும்பிட்றாங்களே யெகோவா அவங்க கடவுள் ஏங்க வந்து காப்பாற்றல? சரிங்க, நபிகள் நாயகம் எடுத்துங்க. இப்போ முஸ்லீமுங்களை இன்றைக்கும் வச்சு செய்கிறானுங்க கொல்லப்பா. இங்கே பாருங்க, அதாங்க காசால இப்போ காசாவே தரமாட்டமாக போச்சு, கொள்ளு கொள்ளுன்னு கொள்கிறாங்க. ஏங்க நபிகள் நாயகம் உண்மை இல்லை அவங்க வணங்குற சாமியும் வந்து கும்பிடல. ஏங்க இந்துங்க தோங்க பெங்காலில் இப்போங்க ஒரு ஒரு வாரத்துக்கு போனாங்களே இந்துங்களை வந்து துரத்துறாங்க. இன்றைக்கி கூட பாருங்கள், பாகிஸ்தானில் துணியை அவுக்க சொல்லி முஸ்லீமா இந்துவாக பார்த்துட்டு தாங்க சுற்று சுற்று சுட்டிருக்கான். தயவு செஞ்சு பாருங்கள், இந்த கடவுள் கடவுள்லாம் இல்லைங்க. இருந்திருந்தால் நான் அந்த கிறிஸ்துவர்களை காப்பாற்றிருக்க மாட்டாங்களா? அந்த யூதர்களை காப்பாற்றிருக்க மாட்டாங்களா? அந்த இஸ்லாமியர்களை காப்பாற்றிருக்க மாட்டாங்களா? இப்போதோ இந்துக்கள் செத்துக்கின்னு இருக்கானே அவனை காப்பாற்றிருக்க மாட்டாங்களா? தயவு செய்து உன்னை நம்பு, உன் கையில் எல்லாம் இருக்கிறது. கருணை உள்ளவன் நீ, புரியுதா? உன்னை போல் பிறரை நேசி இயேசு சொன்னார். அந்த மாதிரி இருப்பாங்க. என்னைய சுட்டா சுட்டுருங்க, இயேசு நல்லவங்களாம் சுட்டுருவானுங்க இவனுங்க. ஆமாம், காந்தியை சொல்லியா இயேசு சிலுவையில் அறையிலையா? அதுவும் சிலர் வந்து இயேசு சிலுவையில் எல்லாம் அறையில் அவர் சிலுவையை தூக்கிக்கிட்டு போது டயர்டாக கீழே விழுந்துட்டார்ல, அப்போ டக்குன்னு வேற ஒருத்தர் சிலுவையை தூக்கலாம் பார்த்தீங்களா, அவனை தான் கூட்டின்னு போய் சிலுவையில் அரைஞ்சிட்டாங்க. அப்படியே ஒரு கதை ஓடுது, எங்கே போட்ட கதை ஓடுது.